இன்றைக்கு பார்க்கிறோம், எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தா மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரன்னு சொல்லிக்கிறார். ஆனா உறுதியோடு சொல்றேன், பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தை விட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து செய்யப்படும், தொடர்ந்து செய்யப்படும், இதுல செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னும் தொடர்ந்து நாங்க தான் செய்ய போறோம்.
மேற்கு மண்டலத்தில் இருந்துதான் அதிமுக தோல்வி தொடங்க போகுது. எடப்பாடிக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்த ஸ்டாலின்.
ஆனா நிச்சயமா சொல்றேன், அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது.
திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல்லும் நாட்டி முடிவற்ற திட்டங்களை திறந்து வைத்தார். மேலும் திருப்பூர் மாவட்டத்திற்கு பல்வேறு புதிய அறிவிப்புகளையும் வெளியிட்டார். அதோடு சேர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், கலைஞரால் உருவாக்கப்பட்ட இந்த திருப்பூர் மாவட்டத்திற்கு கடந்த நாலு ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சியில் பல முக்கியமான திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக கூறி அதனை பட்டியலிட்டார்.
திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி அமைச்சிருக்க அமைச்சிருக்கக்கூடிய கல்லூரி சாலையிலிருந்து மங்கள சாலை வரை ரயில்வே மேம்பாலம், திருப்பூர் யூனிவர்சல் தியேட்டர் பகுதியிலிருந்து மாநகராட்சி பூங்கா வரை சுரங்க பாலப்பணிகள் ஆகியவை நடைபெற்று வருது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மன்றத்திலையும் பேசணும், சட்டமன்றத்திலையும் நாம தொடர்ந்து குரல் கொடுத்தோம். அதற்கு பிறகு நாம் ஆட்சிக்கு வந்து பணிகளை முடிச்சு தொடங்கி வச்சிருக்கிறோம்.
இருந்தபோதும் என்னதான் இருந்தாலும் உங்கள் மாவட்டத்திற்கு வந்துவிட்டு திருப்பூர் மாவட்டத்திற்கு புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் போக முடியுமா? அப்படித்தான் சாமிநாதன் விடமாட்டார், கயல்விழி செல்வராஜ் விடமாட்டார், நீங்களும் விடமாட்டீர்கள். அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு சில அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன் என்றும் சொல்லியுள்ளார். அதோடு சேர்த்து பரம்பிக்குளம் அழியாறு பாசன திட்டத்தின் அடுத்த கட்டுமான நீராறு நல்லாறு மாற்றம் மற்றும் அணைமலையாறு திட்டமானது திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட விவசாயிகளின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதனை செயல்படுத்த கேரளா மாநில அரசிடம் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். நம்முடைய விவசாயிகளுடைய இந்த கனவு திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்றும், இரண்டாவது அறிவிப்பாக பரம்பிக்குளம் அழியாறு பாசன திட்ட பாசன பகுதிகள் பல வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் இருப்பதாக பாசன சங்க தலைவர்களும் விவசாயிகளும் எங்களிடம் சொன்னார்கள். அவர்கள் கோரிக்கையை ஏற்று வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகளுக்காக இந்த ஆண்டே பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக திருப்பூர் மாவட்டத்தில் அப்படி மாநகரத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய மாவட்ட மைய நூலக கட்டிடம் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். திருப்பூர் மாநகராட்சி அமர்ஜோதி கார்டன் பகுதியில் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பாக காங்கேயம் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிநீர் வழங்கலை மேம்படுத்த பரஞ்சேர்வழி சிவன்மலை கிரானூர் ஊராட்சியில் பதினோரு கோடி ரூபாய் செலவில் புதிய திட்டங்களும் செயல்படுத்தப்படும். அதோடு சேர்த்து ஆறாவது அறிவிப்பாக ஊத்தங்குழி வட்டத்தில் ஆறரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வெண்ணெய் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பாக உடுமலைப்பேட்டை பகுதியில் இருந்து சட்டமன்ற அமைச்சராக பதவியேற்று உடுமலைப்பேட்டை அரசு கல்லூரி அமைக்க இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் வழங்குவதற்கான மாண்புமிகு எஸ் ஜே சாதிக் பாட்ஷா அவர்களுடைய பெயரில் தாஜ் தியேட்டர் அருகில் இருக்கக்கூடிய சாலைக்கு அவருடைய பெயரும் சூட்டப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைக்கு பார்க்கிறோம், அப்படிதான் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தால் மட்டும் தன்னை மேற்கு மண்டலக்காரர் என்று சொல்லிக் கொள்கிறார். ஆனால் உறுதியோடு சொல்கிறேன், பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்தை விட நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தான் மேற்கு மண்டலத்தின் அனைத்து துறை வளர்ச்சிக்கு அதிக திட்டங்கள் சாதனைகள் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து செய்யப்படும், மேலும் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம், இன்னும் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டு இருப்போம் என்றும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது என்றும் பேசியுள்ளார்.
இன்றைக்கு பார்க்கிறோம், எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தா மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரன் சொல்லிக்கிறார். ஆனா உறுதியோடு சொல்றேன், பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தை விட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து செய்யப்படும், தொடர்ந்து செய்யப்படும், இதுல செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னும் தொடர்ந்து நாங்க தான் செய்ய போறோம்.
அதனால் தான் சொல்கிறோம், அப்படி எந்த தைரியத்தில் எதிர்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குவார் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், அதிமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி இங்கே இருந்துதான் தொடங்க போகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்களில் இந்த மண்டலத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்து விட்டார். அதுதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் தொடரப்போகிறது. ஊர் ஊராக சென்று சுந்தர டிராவல்ஸ் பஸ்ஸில் சென்று பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினால் தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துவிட்டு இவர் பேசுவதை எல்லாம் நம்புவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
அதனால சொல்றேன், எந்த தைரியத்துல எதிர்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினான்னு எனக்கு புரியல. ஆனா நிச்சயமா சொல்றேன், அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்கள் இந்த மண்டலத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார். அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடர போகுது. ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய், சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுட்டு இருக்காரு.
ஆனால் அவர் ஆசையில் மண் விடுகின்ற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் நலன் காக்கும் ஸ்டாலின் என்று நம்முடைய அரசின் திட்டங்கள் மக்களிடம் பெரிய ஹிட் ஆகிவிட்டது. அது மட்டுமின்றி அந்த வைத்தறிச்சல் தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் செய்துவிடக் கூடாது, மக்களுக்கு நன்மை நடந்திடக்கூடாது என்று மக்களுடைய நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் சென்றார். ஆனால் நீதிமன்றம் என்ன சொன்னது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்து கொள்வதற்கு நீதிமன்றத்தை நாடுவது தவறு என்று சொன்னது மட்டுமல்ல, நம்முடைய அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை தருவது போல மாண்பையும் அப்படி உச்சநீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிவிட்டார்கள். இது உங்களுக்கு அவமானமாக இல்லையா? அது மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலேயே பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தான் என்று நாங்கள் சொல்லவில்லை, அவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற ஒன்றிய பாஜக அரசே அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடி விழுகிறது. இதனால் விரக்தியின் உச்சத்திற்கே எதிர்கட்சி தலைவர் அப்படி போய்விட்டார். அதனால் தான் முதலமைச்சர் என்கின்ற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராமல் தரம் தாழ்ந்து என்னை ஒருமையில் பேசிக் கொண்டிருக்கிறார். அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்படவில்லை. இன்னும் பேசுங்கள், இன்னும் இறங்கி பேசுங்கள், நான் அதை பற்றி கவலையே இல்லை. எங்கள் பணி மக்கள் பணி. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. என்னை பொறுப்பற்ற வரைக்கும் பேச்சுக்குறை செயலில் மட்டுமே காண்பிக்க வேண்டும் என்பதை எனது நோக்கம் என்றும் பேசியுள்ளார்.
ஆனா அவர் ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின்னு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த வைத்தறிச்சல்ல தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது, மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனாரு. ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்ல, நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை தர மாதிரி மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிட்டாங்க. இது உங்களுக்கு அவமானமா இல்லையா? அது மட்டும் இல்ல, பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவில பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தானே நாங்க சொல்லல, அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றிய ஒன்றியத்துடைய பாஜக அரசே அறிக்கையை கொடுத்திருக்கு. இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடி விழுது. இதனால விரக்தியின் உச்சத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் போயிட்டாரு. அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு. அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படல. இன்னும் பேசுங்க, இன்னும் இறங்கி பேசுங்க, நாங்க அதை பத்தி கவலையே படல. எங்க பணி மக்கள் பணி.
உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை, செயலை நம்ம திறமையை காட்டணும். ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு. ஆனா பாவம் அவருக்கு தெரியல. அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை, சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதி திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை, இனியும் எடுபடாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திட்டு வரோம். அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரோம். இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க. இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும். இது உறுதி, உறுதி, உறுதி. இத உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதி எடுக்கிறான். நன்றி, வணக்கம்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.